Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக, அதாவது வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம எப்படி பண்ணலாங்கிறது தான். ஓகே, அவ ரொம்ப நிறைய வாங்கிலாம் பண்ணல, வீட்டில் இருக்கிறத வச்சு ரொம்ப ஈஸியாக ஆனால் டேஸ்ட்டை நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அரிசி, அதாவது சாதம். இது வந்து நான் மத்தியானம் வடித்த சாதம். நீங்கள் காலையில் வடிச்சதோ மத்தியானம் வச்சதோ இல்லை சுடு சாதமோ எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு சாதத்தை மிக்சியில் போட்டு முதல்ல அடித்து எடுத்துகிட்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு அதான் ஸ்டார்டிங். ஸோ மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ஓகே, இந்த சாதத்தை அரைச்சி வந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்து உளுந்து, கடலைப்பருப்பு இந்த மாதிரியே நம்ம வடை செஞ்சுருப்போம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அவலில் வடை செஞ்சுருக்கோம். நம்ம வீடியோலேயே பார்த்தாலே தெரியும், அவலில் செஞ்சுருக்கேன், ரவையில் செஞ்சுருக்கேன், எல்லாத்துலேயுமே நம்ம செஞ்சாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஓகே எடுத்து போட்டுக்கோங்க. நமக்கு இந்த இதை வந்து வலிச்சு போடலன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னமோ பாதி முடிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த இதில் தான் எல்லாமே சத்துலாம் போன மாதிரி இருக்கும் எனக்கு. ஸோ எல்லாத்தையும் க்ளீனாக வந்து எடுத்துக்கோங்க. கூட என்னென்னலாம் ஆட் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ இப்போ இந்த மாவு கூட நான் வந்து இது வந்து மெஷரிங் கப்புக்கு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கப்பு வந்து நம்ம ரவை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா, ஒரு முக்கால் கப், இது கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டேன். ஒரு முக்கால் கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கால் கப்பு வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம், ஏன்னா ரவையும் இது போட்டிருக்கேன், தண்ணி எதுவும் ஆட் பண்ணாங்க. இதுக்கு வடைக்கு தேவையான அளவுக்கு, இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை போட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுலாம். இதை வந்து கையில் பிசைஞ்சால் தான் நீட்டாக வரும், ஸ்பூன் வச்சு பிசைஞ்சாலும் நல்லா வராது. ஸோ நல்லா பிசைஞ்சிருங்க. எப்போவுமே நம்ம ரவை போட்டு ஆட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நேரம் நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் ரவை வந்து எல்லாம் இந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் உப்பி வரும். அதனால் கொஞ்ச நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். இந்த அரிசி, ரவை, தயிர் எல்லாம் வந்து சேர்ந்து நல்லா உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் நல்லா உப்பி வரும், சாஃப்டாகும் மாவு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்சுட்டு கொஞ்சம் வெளியில் போயிட்டு வர வேண்டியதாயிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷம் கிட்ட ஆகிட்டு. ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் அவ்வளோ நேரம் வைக்க வேண்டியதில்லை, ஒரு இருபது நிமிஷம் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா அந்த இது வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து எல்லாம் அதே வடைக்கு எப்படி பண்ணுவோம், இந்த அளவுக்கு வெங்காயம் வெட்ட வேண்டாம். பாருங்க, கரெக்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், இந்த அளவுக்கு பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை, கழுவி கருவே கட் பண்ணி வச்ச இது என்னது கொத்தமல்லி, அவ்வளோதான். நான் எண்ணெயும் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ண ஆரம்பிச்சாச்சு. இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், பட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியதானே சூப்பரான. இப்போ நம்ம வடைக்குன்னா உளுந்த ஊற வைக்கணும், இல்லைன்னா கடலைப்பருப்பை ஊற வைக்கணும், ஒன்று ஒன்றா ஊற வச்சு எடுக்கிறதுக்கு இது வீட்டில் ரெண்டே ரெண்டு கப் அரிசி இருந்துச்சு, சாதம் இருந்துச்சுன்னா போதும், அவ்வளோதான். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் உப்பு மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் லைட்டாக செக் பண்ணிக்கலாம். வந்துட்டு நம்ம வந்து வடையாக துள் தட்டி எடுக்க வேண்டியதான்.
இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடாயிடுச்சு. அவ்வளோதான். போட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணியில் கை வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து மாவு அப்படி ஒட்டிட்டு அப்படிலாம் இருக்காது, ரொம்ப சூப்பராக வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஆனால் உடனே வந்து நீங்கள் அதை கலக்கி விடாதீங்கண்ணே, திருப்பி போட வேண்டாம். எனக்கு வந்து இந்த வடை இந்த மாதிரி போட்டால் ஷேப் வராது. ஒரு சிலர் அழகாக ஷேப் போட சூப்பராக போடுவாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து ரெண்டு டைமாக வடையை போட்டு எடுத்தாச்சு. ஃபஸ்ட் டைம் போட்ட வடை வந்து ஒரு ஷேப்பே இல்லாமல் போச்சு. இப்போ வந்து செகண்ட் டைமும் நம்ம வந்து போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு கொஞ்சம் நிதானமாக நீங்கள் வந்து உடனே திருப்பி மட்டும் போடாதீங்க. ஏன்னா திருப்பி போட்டிங்கன்னா கொஞ்சம் கீழே பிடிச்ச மாதிரி நிற்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, நம்மளுடைய வடை ரெடி ஆகிடுச்சு. ஆ திரும்ப விழுந்துச்சு.
அது இன்னொரு தடவை போட்டு எடுங்களேன்.
வேணாம் வேணாம், இது வைக்கலான்னு பார்க்க ஆயில் விடுறதுக்கு. ஆ வந்துச்சு. நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ ரெகுலராக நீங்கள் கட்டுற மாதிரி உள்ள ஒரு சூப்பரான மெட்டீரியல். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஒரு மாதிரி இந்த க்ரஷ் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சாரியோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய். இதில் ரெண்டு சாரி வாங்கினாலும் ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ் எண்பது சாரி எட்டு கலர் அவைலபிளாக இருக்குது. போகவே நமக்கு வந்து ஒரு சூப்பர் ரிடக்ஷனில் ஒரு சாரீ கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க பண்ணுங்கள். தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிறிஸ்பியான வடை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம போட்டது எவ்வளோ கம்மியானது போட்டோம் பார்த்தீங்களா, அளவு சின்ன, நான் வந்து குட்டி இதுதான் போட்டிருந்தேன். இது நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் போட்ட வடை வந்து எடுத்து சாப்பிடலாம். அங்கே பாருங்கள், வடையை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு நமக்கு வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம் சரி தான், சாஸ் வச்சு சாப்பிடலாம் சரி தான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தேங்காய் சட்னி வச்சுருக்கோம். பட் பாருங்க, இங்கே பாருங்க, அந்த ரவைலாம் நம்ம போட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பினஸ் வந்துடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியதுன்னா சூப்பரான ஒரு வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.